ட்ரூத் மிஷனரி மார்க்கம் பைபிள் காலேஜ் இது ஒரு விசேஷமானது. இது சரித்திர நாயகர்களை உருவாக்கி மற்றும் மறைந்து இருக்கின்ற மர்மங்களையும் உன்னதமான தெய்வ ஞானங்களையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்காக, காப்பாற்றி கற்றுக் கொடுப்பதற்காக இது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது கடவுளுடைய சத்திய மார்க்கத்தை கட்டி சத்தியவான்களை உருவாக்கும்படிக்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. விசேஷமான யூனிவர்சிட்டி மெயின்லைன் சர்ச் மூலமாகவும் அஃபிலியேஷன் கிடைக்கப்பெற்று உலக முழுவதும் அங்கீகரிக்கப்படுகின்ற எல்லா விதமான பட்டப்படிப்புகளையும் கற்றுக் கொடுக்கிறது. ஆன்லைன் மூலமாக இந்த பாடப்படிப்பை உலகத்தில் இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் கற்றுக் கொடுக்கும்படியாக நாம் வந்திருக்கிறோம். மாதத்தில் 2 வகுப்பு உண்டாயிருக்கும். ஆகையினால உடனடியாக நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அப்ளிகேஷனை பெற்றுக்கொண்டு இணையும்படிக்காக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வாய்ப்பு உங்களுக்கு மறுபடியும் வராமலே போகலாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பேசுவது Professor Francis Jegan, Truth Missionary Margam Bible College founder. Praise Lord.